வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரம் நாளையுடன் போகிறது. நாளை மாலை ஐந்து மணிக்கு பிரச்சாரம் முழுமையாக முடிவடைகிறது. வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதிமுகவும் சரி திமுகவும் சரி பாஜகவை முன்ன முன்வைத்து வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. ஏன்னா மத்தியில் ஆளுங்கட்சி பாஜக தான். அந்த மத்திய அரசுக்கு நடக்கான தேர்தல் என்பதால் வந்து பாஜகவை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்வது காங்கிரஸா அல்லது பாஜகவா என்ற அடிப்படையில் வந்து தேசிய கட்சியை மையப்படுத்தி வந்து பிரச்சாரங்கள் தீவிரமாக வந்து மேற்கொண்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவும் சரி திமுகவும் சரி கடுமையான விமர்சனங்களை முன் வச்சது பார்த்தீங்கன்னா பாஜகவை தான். எடப்பாடி பழனிசாமியும் சரி மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சரி கடுமையான விமர்சனங்களை வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வச்சுட்டு வராங்க. மற்ற வந்து தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேனியில் டிடிவி தினகரன் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போ அவர் பேசின சில விஷயங்கள் தான் வந்து அதிமுக தலைமையை வந்து கொதிப்படை செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ரத்த கொதிப்பு அளவுக்கு அந்த செய்தி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டிடிவி தினகரனை ஆதரிச்சு அவர் பேசும் என்ன சொன்னார்னா, தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக காணாமல் போய்விடும், தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போய்விடும், அந்த அதிமுக டிடிவி தினகரன் அவர்களிடம் வந்துவிடும், டிடிவி தினகரன் தலைமையில் அதிமுக உருவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரமாக முன் வச்சிருந்தார். இந்த ஒரு விஷயம்தான் வந்து அதிமுக தலைமைக்கு வந்து பெரிய அளவில் வந்து சூடேற்றிங்கன்னு சொல்லலாம். வந்து எதிர்வினை வந்து எல்லாருமே ஜெயக்குமார்லேருந்து எல்லா அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து ஆற்றிட்டு வந்தாங்க. இதுக்கு ஒரு படி மேலாக வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து மிகப்பெரிய கட்சி மாதிரி ஒரு பிரமிப்பை வந்து சமூக வலைதளத்தில் வந்து பரப்பிட்டு வராங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு மூணாவது இடம் தான். கோயம்புத்தூரில் வெற்றி பெறுவார் என்ற ஒரு பிரமிப்பான தோற்றத்தை உருவாக்குறாங்க. கோயம்புத்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பத்து தொகுதியில் வந்து அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. திமுக கூட நாங்கள் வந்து இடம் கொடுக்கல. அந்த வகையில் யார் வெற்றி பெறுவார் என்பதை நீங்களே யூகித்தம் பண்ணி யூகம் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இங்கே வந்து அவர் வெற்றி பெற வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னார். மேலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப ஆவேசமாகவே சென்னையில் அந்த ஒரு கூட்டத்தில் வந்து பேசினார். அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐ ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒரு கட்சியில் இணைஞ்சிருக்காரு, திடீர் தலைவராக உருவாகிருக்காரு. அந்த திடீர் தலைவர்களை வைத்து அதிமுகவை அச்சுறுத்துவது போல சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவை யாரும் அச்சுறுத்த முடியாது, தம்பி ஒரு போலீஸ் அதிமுக காணாமல் போய்விட்டது என்றும் சொல்லியிருக்காரு. அதனால் அதிமுக தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலான ஒரு பதிலை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து யாராலும் வந்து அழிக்க முடியாது, தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு மூணாவது இடம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பதிவு பண்ணிட்டு ஆவேசமாக பேசியிருக்காரு. இத்தோடு இந்த பிரச்சனை முடிஞ்சுதா அதிமுக பாஜக மோதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா அதுக்கு ஒரு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அவர்கள் வந்து ரொம்ப மோசமாகவே விமர்சனம் பண்ணியிருந்தானே சொல்லலாம். அவர் என்ன சொன்னால், தமிழ்நாட்டில் பாஜக எங்கே இருக்குன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து அவர் சொல்லியிருந்தார். ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் எங்கள் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒருவர் வந்து நீங்கள் பிஜே bjp பக்கத்தில் நின்றுட்டு வாக்கு சேகரிப்பு பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து வேட்டியாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆர்பி உதயகுமார், முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு படி மேலே போய் பல தகவலை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா வந்து annamalai வந்து காலி பெருங்காய டப்பா, காலி பெருங்காய டப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பெருங்காய டப்பா, காலி பெருங்காய டப்பா வாசம் வருது தவிர அதில் ஒன்றுமே இருக்காது, உபயோகப்படுத்த முடியாது. அதே மாதிரி தான் பாஜக தமிழ்நாட்டில் இருக்குது. அது பிரச்சாரத்தை வந்து முன்னிற்க மாதிரி முன்னிறுத்த போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக கிடையாது. எங்களை வச்சு தான் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தல் நாலு இடங்களில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான மோதலை வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க. annamalai அவர்கள் வந்து சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு பிரச்சார வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக தலைவர்கள் எந்த அளவுக்கு கோபத்துக்குங்கிறது வந்து தொடர்ந்து அவருடைய முன்னணி தலைவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கும் போதே வந்து தெரிவிக்கிறது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறது என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதிமுக மேலே உண்மையிலே பாஜக மேலே அதிமுக கோபம் இருக்கிறதா, இல்லை பாஜக மேலே அதிமுகவுக்கு வந்து பயம் இருக்கிறதா என்பதை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உண்மையிலே பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்கிறதுங்கிறதால தகவல் பண்ணி பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் வரும் வெள்ளிக்கிழமை வந்து வாக்குப்பதிவு நடக்கு. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரும். அப்போது தெரியும் அதிமுகவை பாஜக முந்திருக்கிறதா இல்லை அதிமுக முந்திருக்கிறதா என்பதுதான் தெரிய வரும். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.